நான் நீதிமன்றத்திற்கு வருகை தரும்போது நான் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன?
Federal Circuit and Family Court of Australia Division 2-will visa தொடர்பான மறு ஆய்வு வழக்கிற்காக நீதிமன்றத்திற்கு வருகை தர உள்ளவர்களுக்காக இந்த வீடியோ உள்ளது.
நீதிமன்ற விசாரணைக்கான தேதி ஒன்றை பெற்றுள்ளேன். நீதிமன்ற அறையுள் எவ்வாறு இருக்கும் என்று எனக்கு கொஞ்சம் விளக்கி சொல்ல முடியுமா?
சரி, நீங்கள் நீதிமன்றத்திற்கு வருகை தர வேண்டிய தேதியை பெற்றுள்ளீர்கள். இது விசாரணை என்று அழைக்கப்படுகிறது. நீங்கள் விசாரணைக்காக நீதிமன்றத்திற்கு வருகை தர வேண்டியிருக்கும் போதெல்லாம் நீங்கள் எப்போது எங்கு வருகை தர வேண்டும் என்ற விவரங்களை நீதிமன்றம் உங்களுக்கு அனுப்பும். நீதிமன்றத்தில் உங்களின் தற்போதைய தொடர்பு விவரங்கள் உள்ளனவா என்பதை உறுதிப்படுத்துங்கள். உங்கள் வழக்கை மின்னணு வழியில் அல்லது நேரில் விசாரிக்கலாம். இரண்டு விருப்பத் தேர்வுகளுமே நீதிமன்றத்திற்கு வருகை தரல் என்று அழைக்கப்படுகின்றன.
நீதிமன்றம் எவ்வளவு முக்கியமானது? நான் எப்படியான ஆடை அணிய வேண்டும்?
நீதிமன்ற அறை என்பது ஒரு முறையான இடம். எனவே பொருத்தமான முறையில் ஆடை அணியுங்கள். நீர் அருந்துவது பரவாயில்லை. மற்றபடி நீதிமன்றத்தில் சாப்பிடவோ குடிக்கவோ கூடாது. மேலும் நேரில் வரும்போது உங்கள் அலைபேசியை அணைத்து வைப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
நீதிமன்றத்தில் எவரெல்லாம் இருப்பார்கள்? அது எவ்வாறு இருக்கும்?
ஒரு நீதிபதி அல்லது பதிவாளர் உங்கள் வழக்கை விசாரிப்பார். அத்துடன் பொதுவாக நீதிமன்ற அறை இப்படித்தான் இருக்கும். முதலில் ஒரு மேசை உள்ளது. இங்குதான் நீதிபதி அல்லது பதிவாளர் அமர்ந்திருப்பார். நீங்கள் ஒரு நீதிபதி முன் சமூகமளிப்பதாக இருந்தால், நீதிபதி அவர்கள் நீதிமன்ற அறைக்குள் நுழையும் போதோ அல்லது வெளியேறும் போதோ ஒவ்வொரு முறையும் நீங்கள் எழுந்து நின்று தலை சாய்த்து மதிப்பளிக்க வேண்டும். நீதிபதி அல்லது பதிவாளரின் முன் அவர்களின் சட்ட உதவியாளர் அல்லது சட்ட வழக்கு மேலாளர் அமர்ந்திருப்பார். இந்த நபர்கள் நீதிபதி அல்லது பதிவாளருக்கு உதவி வழங்குகிறார்கள். அதன்பின் முதன் மேசையின் முன் சட்டவாளர் மேசை உள்ளது. இங்குதான் வழக்கறிஞர்கள் நீதிபதியை நோக்கி அமர்ந்திருப்பார்கள். உங்கள் வழக்கில் அமைச்சரின் வழக்கறிஞர் இங்குதான் அமர்வார். உங்களுக்கு வழக்கறிஞர் ஒருவர் இருந்தால் அவர்களும் இந்த சட்டவாளர் மேசை பகுதியில் அமர்வார். உங்களுக்கு வழக்கறிஞர் இல்லை என்றால் உங்கள் வழக்கு விசாரணையின் போது நீங்கள் சட்டவாளர் மேசை பகுதியில் அமர வேண்டும். எங்கு உட்காருவது என்று உங்களுக்கு தெரியாவிட்டால் நீதிபதியின் சட்ட உதவியாளர் அல்லது பதிவாளரின் சட்ட வழக்கு மேலாளரிடம் நீங்கள் அமர வேண்டிய இடத்தை உங்களுக்கு காண்பிக்கச் சொல்லுங்கள். உங்களுக்கு மொழிபெயர்ப்பாளர் ஒருவர் இருந்தால் உங்கள் மொழிபெயர்ப்பாளர் உங்கள் அருகில் அமர்ந்திருப்பார். நீதிமன்ற அறையின் பின்புறம் பொதுமக்கள் பகுதி உள்ளது. உங்களுக்கு வழக்கறிஞர் ஒருவர் இருந்தால் நீங்கள் இங்கேயே உட்காருவீர்கள். உங்களுடனிருக்கும் ஆதரவுதவியாளர்கள் எவரேனும் இங்குதான் அமர்ந்திருப்பார்கள்.
எனக்கென வழக்கறிஞர் இல்லை என்றால் மேலும் நானே முன்னின்று வாதாடுகிறேன் எனில் எப்போது பேச வேண்டும் என்று எனக்கு எப்படி தெரியும்?
நீதிபதி அல்லது பதிவாளர் உங்களை பேச அழைக்கும் போது மட்டுமே பேச வேண்டும். நீங்கள் நீதிபதியை your honour என்று விளிப்பீர்கள். மேலும் பதிவாளரை ரெஜிஸ்ட்ரார் என்று விளிப்பீர்கள். நீங்கள் மொழிபெயர்ப்பாளரை கோரியிருந்தால் துல்லியமாக மொழிபெயர்த்து உரைப்பார் என சத்தியம் செய்யும்படி மொழிபெயர்ப்பாளரிடம் நீதிபதி அல்லது பதிவாளர் கேட்கலாம். மொழிபெயர்ப்பாளரை உங்களால் புரிந்து கொள்ள முடியாவிட்டால் நீதிமன்றத்திற்கு அது பற்றிச் சொல்வது மிகவும் முக்கியமாகும். உங்கள் வழக்கு தொடர்பான சிக்கல்களைப் பற்றி பேச உங்களுக்கு அல்லது உங்கள் வழக்கறிஞருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பேசுவதற்கான உங்கள் முறை வரும்போது நீங்கள் எழுந்து நிற்க வேண்டும். உங்கள் மொழிபெயர்ப்பாளரும் உங்களுக்கு அருகில் எழுந்து நிற்பார். பின்னர் நீதிபதி அல்லது பதிவாளர் உங்கள் வழக்கை பற்றி பேச அமைச்சரின் வழக்கறிஞரை அழைப்பார்.
மின்னணு வழி நீதிமன்ற விசாரணை எவ்வாறானது? அதுவும் இது போன்றதா?
அடிப்படையில் நீதிமன்ற விசாரணை அதே வழியிலேயே செயல்படுகிறது. இதன் பொருள் நீங்கள் கணினி, மடிக்கணினி அல்லது தொலைபேசி மூலம் மின்னணு வழியில் கலந்து கொள்வீர்கள். இதை உங்கள் வீட்டிலிருந்தோ அல்லது தனிப்பட்ட இடத்திலிருந்தோ மேற்கொள்ளலாம். உங்களுக்கு இடையூறு ஏற்படாத அமைதியான இடத்தில் இருப்பதையும் நல்ல இணைய இணைப்பு உள்ளதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒலி அமைப்பை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் சாதனத்தில் பேட்டரியின் மின்வலுவை இழக்காமல் இருக்க ஒரு சார்ஜர் தயாராக இருக்க வேண்டுமென்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் கேமரா மற்றும் மைக்ரோஃபோன் இரண்டும் செயல்படுகின்றனவா என்பதை சோதித்து நீங்கள் பேசாத போது உங்கள் மைக்ரோஃபோனை முடக்கிவிடுங்கள். உங்கள் நீதிமன்ற புத்தகத்தின் நகல் மற்றும் அனைத்து தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்களும் உங்களிடமிருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். திரையில் நீங்கள் நீதிபதி அல்லது பதிவாளர் மற்றும் அமைச்சரின் வழக்கறிஞரை பார்ப்பீர்கள். அவர்களால் உங்களை பார்க்க முடியும். உங்களுக்கு வழக்கறிஞர் ஒருவர் இருந்தால் உங்கள் வழக்கறிஞரை நீங்கள் திரையில் பார்ப்பீர்கள். மேலும் உங்களுக்கு ஒரு மொழிபெயர்ப்பாளர் தேவை என்று நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தால் உங்கள் மொழிபெயர்ப்பாளரையும் பார்ப்பீர்கள். ஒவ்வொரு வழக்கும் வித்தியாசமானது. என்ன நடக்கக்கூடும் என்பதற்கான ஓர் எடுத்துக்காட்டு இது. திரையில் தோன்றுபவர்களின் பெயர்களை சட்ட உதவியாளர் உறுதிப்படுத்தக்கூடும். உங்களுக்கு மொழிபெயர்ப்பாளர் ஒருவர் இருந்தால் அவர்கள் அழைப்பில் இருப்பதை உறுதி செய்துவிட்டு தம்மை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவார்கள். சட்ட உதவியாளர் நீதிமன்றத்தை திறப்பார். மேலும் நீதிபதி விசாரணையை தொடங்குவார். நீதிபதி மொழிபெயர்ப்பாளரை அங்கீகரித்து நீதிமன்ற செயலாக்கத்தை விளக்குவார். மொழிபெயர்ப்பாளர் சத்திய பிரமாணம் செய்து திறம்படவும் பொருத்தமாகவும் மொழிபெயர்த்து உரைப்பதற்கு வாக்குறுதி அளிக்கக்கூடும். பங்கேற்பாளர்கள் அதன் பின்னர் பேசுவார்கள். மேலும் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை மொழிபெயர்ப்பாளர் உங்களுக்கு மொழிபெயர்த்து கூறுவார். நீதிமன்ற செயல்முறையை அல்லது உங்கள் மொழிபெயர்ப்பாளரை உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் நீங்கள் நீதிபதியிடம் கட்டாயமாக கூற வேண்டும்.
என் வழக்கின் முடிவொன்றை பற்றி நான் எப்போது அறிந்து கொள்வேன்?
நீதிபதி அல்லது பதிவாளர் விசாரணையின் இறுதியில் முடிவை அறிவிக்கலாம் அல்லது உங்கள் வழக்கை பரிசீலிக்க மேலும் நேரம் தேவை என்று அவர்கள் முடிவு செய்யலாம். நீதிபதி அல்லது பதிவாளருக்கு மேலும் நேரம் தேவைப்பட்டால் அவர்கள் எப்போது தங்கள் முடிவை வழங்குவார்கள் மற்றும் அதை பெற நீங்கள் எவ்வாறு கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு தெரிவிக்கப்படும். நீங்கள் எப்போது மீண்டும் வர வேண்டும் என்பதை உங்களுக்கு தெரிவிக்க நீதிமன்றம் உங்களை தொடர்பு கொள்ளும்.
என் வழக்கு தோல்வியடைந்தால் என்ன நடக்கும்?
உங்கள் வழக்கு தோல்வியுற்றால் நீங்கள் செலுத்த வேண்டிய செலவுகளின் தொகையை செலுத்துமாறு நீதிபதி உத்தரவிடுவார். செலுத்தப்படாத சட்டச் செலவுகள் ஆஸ்திரேலிய அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய கடனாகும். ஆஸ்திரேலிய அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய கடன் எதிர்கால விசா விண்ணப்பங்களில் ஏற்படுத்தக்கூடிய விளைவுகளைப் பற்றி நீங்கள் சட்ட ஆலோசனையை பெற வேண்டும். உங்கள் வழக்கு வெற்றி பெற்றால் உங்கள் வழக்கை தீர்ப்பாயத்திற்கு அனுப்பி அதை அவர்கள் மீண்டும் விசாரிக்க நீதிபதி உத்தரவிடுவார். கண்டிப்பாக பாருங்கள். காணொளி 1, நீதிமன்றம் என்ன செய்ய முடியும்? விசா தொடர்பான மறு ஆய்வு வழக்கில் நீதிமன்றத்தின் பங்கை புரிந்து கொள்ள. மற்றும் காணொளி 2, எனது குடிவரவு வழக்கு நீதிமன்றத்தின் மூலம் எவ்வாறு நிர்வகிக்கப்படும்? நீதிமன்ற செயலாக்கத்தை நன்கு புரிந்து கொள்ள.